Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்னை மனதில் நினைத்து முழுமையாக இதை கேட்டுவிட்டால் வரும் வெள்ளிக்குள் நீ மனதில் நினைக்கும் காரியம் நிறைவேறும். இந்த வெள்ளிக்கிழமை விடியல் உன் வாழ்வின் விடியலாக அமையும். இன்று இதை முழுமையாக கேட்டுவிட்டு என் நிறைந்த ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள். அடுத்த வெள்ளிக்குள் நீ மனதில் நினைத்த காரியங்களும் நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த காரியங்களும் நிச்சயம் கைகூடி வரும். ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி கவனமாக கேள். உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். நீ நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். உன் சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கி வைத்துவிட்டு ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே நடக்கிறது என்று நினைக்காதே. நீ கடந்த பல ஆண்டுகளில் மோசமான பல கட்டத்தை கடந்து வந்துள்ளாய். அதனால்தான் இப்படி உணர்கிறாய். ஆனால் நிலைமை இப்பொழுது மெதுவாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கியது. எனவே நேர்மறையாக மட்டுமே நினை. எல்லா விஷயத்திற்கும் உணர்ச்சி வசப்படாதே. உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உண்மை யாருக்கும் புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உன்னிடத்தில் கோபம் வரும்போது, உனக்கு பிரச்சனைகள் வரும்போது என்று எல்லா நேரத்திலும் மௌனம் ஒன்றே சிறந்தது. எல்லாவற்றையும் மௌனமாகவே கடந்து வா. எல்லாவற்றையும் கடந்து வர பழகிக்கொள். அதிலே மௌனமாக சிரித்து கொண்டே நகர்ந்துவிடு. என் தங்கமே, புன்னகை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வராமலே தடுக்கும். நானும் உன் வாழ்வில் இதைத்தான் கடைபிடிக்க சொல்கிறேன். நீ இழந்ததையும் தொலைத்ததையும் நான் அறிந்திருக்கிறேன். என் கண்களில் படாமல் ஏதாவது நடந்துவிடுமா என்ன இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மைகளை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடு என் ஆசீர்வாதத்துடனும் மீண்டும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும் என்று தீர்க்கமாக நம்பு. இன்று இதை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருந்தால் அடுத்த வெள்ளிக்குள் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உன் அன்னை உன்னை என்றும் கைவிட மாட்டேன். ஒரு என் பிள்ளை, நீ உன் தாயின் அரவணைப்பில் இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான காலம் வந்து விட்டது என் தங்கமே. அதற்காக காத்து கொண்டிரு. உன் துன்ப நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது.
நீ உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு. அம்மா நான் இருக்கின்றேன். எல்லா செயல்களிலும் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.